விபரீத உபச்சாரம் சிறுகதை. ஆசிரியர் கோபாலன் அவர்கள். சிறுகுடி அழகான கிராமம். பெயருக்கு தகுந்தாற்போல மிகவும் சிறிய கிராமம். காவிரி ஆற்றங்கரையில் உள்ள அந்த கிராமத்தின் பசுமையும் வளமையும் மனோரம்யமானது. அந்த கிராமத்தில் உள்ள 15-16 வீடுகளில் 2 குடித்தனக்காரர்களை தவிர மற்ற குடும்பத்தினர் எல்லாமே ஏழை விவசாயிகள். செல்வ சிறப்போடு விளங்கிய அந்த இரு குடும்பத்தினர்களும் நெருங்கிய உறவினர் என்று இல்லாவிட்டாலும் ஒரே மரபினர். வேதாச்சலம் பிள்ளை 10 வேலி மிராசுதாரர். தணிகாச்சலம் பிள்ளையும் ஏறக்குறைய அவருக்கு சமதையான பூஸ்திதி உடையவர்தான். இந்த இரு குடும்பத்தினருக்கும் கிராமத்திலுள்ள சொத்து, பெருமை, கௌரவம், அதிகாரம் எல்லாம் அவர்களுடைய மூதாதையர்களால் சேர்த்து வைக்கப்பட்டவைகளே. அவர்களுடைய சொந்த உழைப்பினாலோ சாமர்த்தியத்தாலோ அதிர்ஷ்டத்தினாலோ ஏற்பட்டது என்னவென்றால், சம அந்தஸ்துள்ள அந்த இரு குடும்பத்தினரும் போட்டி பொறாமை உணர்ச்சிகள் இல்லாமல் மிகவும் ஒற்றுமையாக இருந்ததுதான். ஒரு சிறிய கிராமத்தில் இரு பெரிய மிராசுதார்கள் போட்டி பொறாமையின்றி வாழ்ந்து வந்தார்கள் என்றால் அது ஆச்சரியத்துக்குரிய அம்சம்தானே. வேதாச்சலம் பிள்ளையும் தணிகாச்சலம் பிள்ளையும் மிகவும் ஒற்றுமையுடன் இருந்தார்கள். ஒருவரிடம் ஒருவருக்கு மரியாதையும் அன்பும் மதிப்பும் உண்டு. ஒருவரை ஒருவர் கலந்து ஆலோசிக்காமல் எதையுமே செய்ய மாட்டார்கள். பெரிய மிராசுதாரர்களாக கருதப்படும் அவர்களுடைய ஒற்றுமையால் கிராமத்திலேயே ஒரு அமைதியும் சந்தோஷமும் தாண்டவமாடியது. கிராமத்தில் சிறு பூசல்கள் ஏதேனும் நடந்தாலும் அதை தீர்த்து வைப்பதில் தான் இருவருடைய கருத்தும் ஏகோபித்து இருக்கும். தணிகாச்சலம் பிள்ளைக்கு கங்காதரன் என்றொரு மகன், வேதாச்சலம் பிள்ளைக்கு கோமதி என்று ஒரே பெண். கோமதி கங்காதரனை விட 3 வயது சிறியவள். வேதாச்சலத்தின் மனைவி கர்ப்பிணியாக இருக்கும் பொழுதே தணிகாச்சலம் பிள்ளை ஊரில் உள்ள தெய்வங்களையெல்லாம் பிரார்த்தித்து கொண்டார். அந்த உத்தமியின் வயிற்றிலே பிறக்கப் போகும் குழந்தை பெண்ணாக இருக்க வேண்டும் என்று. தன் மகனுக்கு மனைவியாக கூடிய ஒரு பெண் உலகத்தில் பிறக்க வேண்டுமானால் அது வேதாச்சலத்தின் குடும்பத்தில் பிறந்த பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவருடைய அபிப்பிராயம். அவருடைய பிரார்த்தனை பலித்துவிட்டது. கோமதி பிறந்தாள். கோமதி பிறந்த முதல் நாளே வேதாச்சலம் தணிகாச்சலத்திடம் வந்து அவருடைய பெண் தம்முடைய மகனுக்கே உரியவள் என்ற வாக்குறுதியையும் பெற்றுக்கொண்டார். தணிகாச்சலத்துக்கும் அதைவிட சந்தோஷம் அளிக்கக்கூடியதான வேறொரு விஷயமும் இருக்கவில்லை. கங்காதரனும் கோமதியும் மிகவும் செல்வமாக வளர்க்கப்பட்டதுமன்றி இருவரும் ஆரம்பத்திலிருந்தே அந்யோன்யத்துடன் நெருங்கி பழகத் தொடங்கினர்.
அவர்கள் இருவரும் நெருங்கி பழகுவதற்குரிய சந்தர்ப்பங்களையெல்லாம் அவர்களுடைய பெற்றோர்களே ஆர்வத்துடன் ஏற்படுத்தி கொடுத்தனர். மற்றவர்கள் பரிகாசமாக கோமதியையும் கங்காதரனையும் பார்த்து புருஷன் பெஞ்சாதி என்ற சொல்லை உபயோகித்து வந்தாலும் அவர்களுடைய பிஞ்சு உள்ளத்திலே அந்த உணர்ச்சி ஆழமாக பதிந்துவிட்டது. ஒவ்வொரு வருஷமாக ஓடிக்கொண்டிருந்தது. வயதுக்கு வயது ஏற்பட்ட அனுபவத்தாலும் அறிவாலும் கங்காதரனுக்கும் கோமதிக்கும் ஏற்பட்டுள்ள காதல் உணர்ச்சி மொட்டாகி மலராகி மலர்ந்து மனம் வீசத் தொடங்கியது. கோமதியின் பருவம் பக்குவமான பேரழகை அவள் தேகத்தில் அணு அணுவாக நிரப்பி வைத்து கொண்டிருந்தது. கங்காதரனின் இளமை ஆண் அழகின் பூரண தேஜஸையும் அவன் உடலில் பிரகாசிக்க வைத்தது. அவர்கள் பேச்சு, சிரிப்பு, பார்வை, நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலுமே ஒரு புதிய மாறுதல் ஏற்பட்டு பெற்றோர்களின் மனதிலே ஒரு தூண்டுதலை உண்டாக்கி வைத்தது. இனி தாமதிக்க கூடாது, இந்த வருடம் எப்படியாவது கல்யாணத்தை முடித்துவிட வேண்டியதுதான் என்றார் தணிகாச்சலம். ஆமாம், அதைத்தான் நானும் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன் என்றார் வேதாச்சலம். வேலைக்காரன் 2 கண்ணாடி டம்ளர்களில் காப்பியை கொண்டு வந்து இருவருக்கும் கொடுத்தான். இருவரும் பருகினர். வேதாச்சலம் காப்பியை பருகியதும் டம்ளரை பக்கத்தில் இருந்த மேஜையின் மீது வைக்கப் போனார். அவர் கையில் இருந்த டம்ளர் நழுவி தரையில் விழுந்து சுக்கு நூறாக உடைந்தது. இதை பார்த்த தணிகாச்சலம் பிள்ளை திடுக்கிட்டு விட்டார். வேதாச்சலம் பிள்ளை, அதனால் பாதகமில்லை, கை வழுக்கிவிட்டது. இந்த கண்ணாடி பண்டங்களை இப்படித்தான். இதுவரையிலும் நானே 20-25 கிளாஸ் உடைத்திருக்கிறேன் என்றார். தணிகாச்சலமும் ஆமாம் என்று சொல்லி வைத்தார். ஆனால் கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்து உடைந்த அதிர்ச்சி மாத்திரம் அவரை விட்டு நீங்கவே இல்லை. கண்ணாடி டம்ளரை மேஜையின் மீது வைக்கப் போகும் பொழுது வேதாச்சலம் நல்ல நினைவோடும் நிதானத்துடனும் இருந்தார். ஜாக்கிரதையாகத்தான் அதை மேஜையின் மீது வைக்க முயற்சி செய்தார். அந்த டம்ளரை கெட்டியாக பிடித்து இருந்த அவருடைய கையிலே 5 விரல்களில் ஒன்று கூட சக்தியை இழந்துவிடவில்லை. ஆனால் எப்படியோ அந்த டம்ளர் அவர் கையிலிருந்து நழுவி கீழே விழுந்துவிட்டது. கண்ணாடி டம்ளர் போனால் போகட்டும், அவர் உயிரில் அவருக்கு தீவிர நம்பிக்கை இருந்ததானால் அன்று இரவே முன்னெச்சரிக்கை எதுவுமே இல்லாமல் யமன் அவர் உயிரை கவர்ந்து கொண்டு போய்விட்டான். இந்த துக்ககரமான நிகழ்ச்சியை நடுநிசியிலே கேட்டபொழுது தணிகாச்சலம் பிள்ளைக்கு அன்று மத்தியானம் கண்ணாடி டம்ளர் வேதாச்சலத்தின் கையிலிருந்து நழுவி விழுந்த அதிர்ச்சியை விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு அதிக அதிர்ச்சியை அது உண்டாக்கியது. வேதாச்சலம் பிள்ளை திடீரென்று இறந்து போனதால் கங்காதரனுக்கும் கோமதிக்கும் நடத்தி விடுவதாக இருந்த கல்யாணம் நின்று போய்விட்டது. முதல் வருடம் வேதாச்சலத்தின் உயிரில் ஆசை வைத்த யமனுக்கு அடுத்த வருட ஆரம்பத்தில் அந்த கிராமத்தில் தணிகாச்சலம் பிள்ளையின் உயிரில்தான் கண் சென்றது.
தகப்பனாரை இழந்து எப்படி கங்காதரன் தவித்தானோ அப்படியே கோமதியும் தன் தகப்பனை இழந்து தவித்தாள். சிறுகுடி கிராமமே ஒருவருக்கு பின் ஒருவராக இரண்டு பெரிய மிராசுதாரர்களையும் குணசீலர்களையும் இழந்து தவித்தது. ஏதோ ஒரு லட்சியத்தில் இரண்டு குடும்ப தலைவர்கள் வாழ்ந்தார்கள். தங்களுடைய உயிர் மூச்சு உள்ள காலத்திலேயே ஏதோ ஒரு லட்சியத்தையும் ஆவலையும் நிறைவேற்றிவிட வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைத்தார்களானால் விதி விளையாடிவிட்டதே. அதனால் என்ன, அந்த இரண்டு பெரியவர்களின் லட்சியத்தையும் ஆவலையும் பூர்த்தி செய்ய அவர்களுடைய சந்ததிகளால் முடியாதா? கங்காதரனுக்கும் கோமதிக்கும் உள்ள காதல் சாதாரணமானதா? அதனிடமும் விதி வந்து விளையாடி விடுமா? தணிகாச்சலம் பிள்ளைக்கு ஆண் சந்ததி கிடையாது. அவர் இறந்தவுடனே அந்த குடும்பத்தின் பூர்வீக சொத்துக்களுக்கு பாத்தியதை கொண்டாடும் பங்காளிகள் குறைவில்லாமல் இருந்தனர். இந்த சொத்தில் கிடைத்த வரையிலும் ஆதாயம் என்று எண்ணி ஒருவருக்கு பின் ஒருவராக புற்றீசல் போல கிளம்பினர். தணிகாச்சலத்தின் மனைவிக்கும் பெண்ணுக்கும் கொஞ்சம் மனது இறங்கி ஜீவனாம்சமாக சொற்ப சொத்துக்களை ஒதுக்கிவிட்டு மற்றவைகளை பங்காளிகள் பங்கிட்டு கொண்டு விட்டனர். கோமதியும் அவளுடைய தாயாரும் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தனர். தணிகாச்சலத்தின் குடும்பத்துக்கு ஏற்பட்ட துர்பாகியமான நிலையை எண்ணி கங்காதரன் மிகவும் மனம் கலங்கினான். கோமதியிடம் அவனுக்கு அளவற்ற பச்சாதாபமும் இரக்கமும் தோன்றியது. நாளடைவில் இந்த பச்சாதாபமும் இரக்கமும் அவன் உள்ளத்தில் இயற்கையாக இருந்த காதலையும் கிரகணமாக பிடித்து விழுங்கத் தொடங்கியது. அவனுடைய இரக்கம் ஏழைக்கு இரக்கம் காட்டுவது போலாகிவிட்டதே தவிர அன்புக்கும் காதலுக்கும் ஆக்கமளிப்பதாக இல்லை. ஊரிலே அவன் ஒருவன்தான் இப்பொழுது பெரிய மிராசுதார். ஊரின் நாட்டாண்மை அதிகாரம் எல்லாமே அவன் வசம்தான் இருந்தது. கோமதியை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இளமையிலிருந்து எண்ணிக்கொண்டிருந்த அவனுடைய உள்ளம் அந்த எண்ணத்தை நழுவிவிட துணிந்தது. உள் அந்தரங்கமாக வளர்த்துவிட்ட காதலை வாழ்க்கை தரத்தின் ஏற்ற தாழ்வு, கௌரவம், அந்தஸ்து இவைகளையே அளவுகோலாக வைத்து அலசி பரீட்சை செய்து திரஸ்காரம் செய்துவிட துணிந்தான். கோமதியும் அவளுடைய தாயும் மிகவும் ஏழ்மை நிலையில் ஜீவனத்தை ஓட்டி வந்தாலும் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை அவர்களுக்கு பலமாகவே இருந்தது. என்றோ ஒரு நாள் தான் கங்காதரனுக்கு மனைவியாக போகிறோம் என்ற ஆசை கனவில்தான் நாட்களை ஓட்டி வந்தாள். அந்த உரிமை உணர்ச்சியில் தான் கங்காதரன் செய்த உதவிகளை மறுக்காமல் ஏற்றுக்கொண்டாள் கோமதி. நாட்கள் ஓடின. ஒவ்வொரு நாளாக எண்ணிக்கொண்டு காத்து இருந்தாள் கோமதி. நாளுக்கு நாள் ஆட்கள் மூலமாக கங்காதரனிடமிருந்து ஏதேனும் செய்திகள் வருமே தவிர அவனை நேரில் பார்ப்பதே அரிதாக இருந்தது. குடும்ப நிர்வாகத்தையும் கிராம பொறுப்புகளையும் நிர்வகிக்கும் அவனுக்கு வேலை தொந்தரவு அதிகம் இருக்கலாம் என்று எண்ணி மனம் சமாதானம் அடைந்து இருந்தாள் கோமதி.
இருப்பினும் கூட ஒவ்வொரு சமயம் அறியாமலேயே ஏதோ ஒரு திகிலும் ஏற்படும். அவள் ஊமைக்கணா கண்டு கொண்டு இருந்தாளே தவிர கல்யாணத்தை பற்றி கங்காதரன் கவலைப்படுவதாகவே அவளுக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை தங்களுடைய ஏழ்மை நிலையை கருதி அவன் தன்னை திரஸ்காரம் செய்து விடலாமோ என்ற திகில் அவள் உள்ளத்தில் நாளுக்கு நாள் அதிகமாகியது. இந்த திகில் அவளுக்கு ஒரு துடிப்பை உண்டாக்கியது. ஏன் அவரையே நாம் மனம் விட்டு கேட்டுவிடக்கூடாது என்று கூட எண்ணினாள். ஒரு நாள் வேலைக்காரன் மூலமாக அவனை அவசியம் பார்க்க விரும்புவதாக சொல்லி அனுப்பினாள். கங்காதரனும் வந்து சேர்ந்தான். அவனை கண்டதும் கோமதி ஆனந்தத்தால் துள்ளி குதித்தாள். அப்பாடா, வழி தெரிந்ததா? அடியோடு மறந்து விட்டீர்களோ என்ற திகில்தான் எனக்கு என்றாள். கங்காதரன் ஒரு போலி சிரிப்பை முகத்திலே உண்டாக்கி கொண்டு, என்ன கோமதி, அப்படி சொல்லிவிட்டாய்? எனக்கு வேலை தொந்தரவு ஒழியவே இல்லை. நான் தான் அடிக்கடி ஆட்கள் மூலமாக விசாரித்து கொண்டிருக்கிறேனே. உனக்கு வேண்டியவைகளையெல்லாம் அவர்கள் மூலமாக தாராளமாக நீ கேட்டு அனுப்பலாம். நேற்று கூட 2 சேர் நெய் கொண்டு வந்து கொடுக்க சொன்னேனே, இன்று ஒரு வண்டி விறகு வெட்டி கொண்டு வருவான் என்றான். எல்லாம் சரிதான், உங்கள் உபகாரத்தை எல்லாம் பெற்றுக்கொள்ளும் உரிமை உண்டு என்று நினைத்துத்தான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உங்களை பார்ப்பது போல நெய், பால் இவைகளையெல்லாம் பார்த்த பொழுது மனதிற்கு ஆறுதல் ஏற்படுவது இல்லை. இவைகளையெல்லாம் விட நீங்கள் தானே பெரிது என்றாள் கோமதி. கங்காதரன் ஒரு பெருமூச்சு விட்டான். ஏதோ அவளுக்கு பதில் சொல்ல நினைத்தான். நெஞ்சிலிருந்து வார்த்தைகள் எழும்புவது கடினமாக இருந்தது. எப்படியோ ஒரு விதமாக சமாளித்து கொண்டு நினைத்ததை சொல்லிவிட்டான். நீ ஏதோ தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய் கோமதி. ஏதோ குழந்தை பருவத்தில் விளையாட்டாக பெரியோர்கள் பேசிக்கொண்டதை மனதிலே வைத்து கொண்டு ஏதேதோ மனக்கோட்டையெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கிறேன். உனக்கே தெரியும் இன்று நிலைமை எவ்வளவு மாறிவிட்டது என்று. உங்கள் குடும்பத்தோடு நெருங்கி பழகியதற்காக நிராதரவாக நிற்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உனக்காக ஒரு நல்ல வாலிபனை பார்த்து கல்யாணம் செய்து வைப்பதில் தான் என்னுடைய சிரத்தையெல்லாம் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் கோமதியை கலங்க செய்துவிட்டது. இந்த வார்த்தைகள் கங்காதரனின் வாயிலிருந்து வந்தவைகள் தானா என்று அவளுக்கு சந்தேகம் எழுந்தது. அவள் ஆசை கனவுகளெல்லாம் மணல் கூண்டாகி சரிந்து விழுந்தது. அவன் நெஞ்சு விம்மியது. கண்களிலே கண்ணீர் பெருகி பிரவாகமாகியது. ஓஹோ, அப்படியா? நான் ஒரு பைத்தியக்காரி. இன்று ஏற்பட்டுள்ள மாறுதலை அறிந்து கொள்ளாதது என் புத்தி பிசகுதான். இப்பொழுது எங்கள் நிலைமையும் மாறிவிட்டது, உங்கள் நிலைமையும் மாறிவிட்டது. இப்பொழுது இந்த ஆசை தகாததுதான். ஆனால் இனிமேல் உங்கள் மற்ற உதவிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வது மிகவும் தவறு. எங்களுக்காக இனிமேல் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் என்று படபடப்போடு சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள்.
இந்த நிகழ்ச்சிக்கு பின்னும் கங்காதரன் கோமதிக்காக செய்யும் உதவிகளை நிறுத்தாமல் செய்ய முற்பட்டான். ஆனால் கோமதி அவைகளை மறுத்து திருப்பிவிட்டாள். இருந்தாலும் அவளுக்கு எந்த வகையிலாவது உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அவன் தீர்மானம். மாதம் 2 ஓடியது. திடீரென்று ஒரு நாள் கோமதிக்கும் குடவாசலில் இருக்கும் மோட்டார் டிரைவர் சபாபதிக்கும் ஒரு நாள் குடவாசலில் விவாகம் நடக்கப் போவதாக கேள்விப்பட்டான். அதற்காக கோமதியும் அவள் தாயாரும் முதல் நாளை குடவாசலுக்கு போய்விட்டதாக அறிந்தான். இதை அறிந்ததும் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்ற துடிப்பு அவனுக்கு ஏற்பட்டது. மறுநாள் வண்டியில் ஏறி குடவாசல் வந்து சேர்ந்தான். கோமதிக்கு தான் 500 ரூபாய் அன்பளிப்பாக கொடுப்பதாக அவளுடைய கணவன் சபாபதியிடம் கொடுத்துவிட்டு வந்து சேர்ந்தான். தன் மனைவிக்கு இவ்வளோ பெரிய தொகையை பரிசாக அளிக்கக்கூடிய மனிதனை பற்றி முதலில் சபாபதிக்கு திகைப்பாகத்தான் இருந்தது. அவனுக்கு சிறிது சம்சயமும் ஏற்பட தொடங்கியது. கங்காதரனை பற்றி கோமதியிடம் அலசி அலசி விசாரிக்க தொடங்கினான். அவள் தங்கள் குடும்பத்தினருக்கும் கங்காதரன் குடும்பத்தினருக்கும் நெடுநாட்களாக இருந்த நட்பை மாத்திரம் சொன்னாள். இதனால் அவனுடைய மனது ஒரு விதமாக சாந்தி அடைந்தது. கோமதியின் கணவன் சபாபதி ஒரு சாதாரணமான மோட்டார் டிரைவர் தான். ஏதோ ஒரு பணக்காரர் வீட்டிலே மோட்டார் ஓட்டிக்கொண்டு இருந்தான். நல்ல குணமும் ஒழுக்கமான நடத்தையும் உள்ளவன். குறைந்த சம்பளத்தை கொண்டு அடக்கமாக மனைவியோடு குடித்தனம் நடத்தி வந்தான். இருந்தாலும் அவர்கள் ஏழ்மை நிலை உலகின் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கவில்லை. கங்காதரன் கிராமத்தில் இருந்தாலும் அடிக்கடி குடவாசலில் கோமதி குடித்தனம் நடத்தும் நிலையை பற்றி கவலைப்பட்டு விசாரித்த வண்ணமாகவே இருந்தான். ஒரு நாள் 2 புடவைகளையும் சோப்பு, சீப்பு, பழம் போன்ற சாமான்களையும் வாங்கி கொண்டு கோமதியின் வீட்டுக்கு போனான். அப்பொழுது கோமதியின் கணவன் சபாபதி வீட்டில் இல்லை. கங்காதரனை கண்டதும் திடுக்கிட்டாள் கோமதி. அவன் அந்த நேரத்தில் அங்கு வந்தது அவளுக்கு தர்ம சங்கடமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் வந்தவனை உபசரித்துத்தானே ஆக வேண்டும். அவனை வரவேற்று பாயை விரித்து அதில் அமரச் சொன்னாள். வெற்றிலை பாக்குத்தாட்டை எடுத்து வந்து வைத்தாள். கங்காதரன் தன் கையில் கொண்டு வந்து இருந்த புடவையையும் பழம் முதலியவைகளையும் எடுத்து வைத்துவிட்டு, இதோ பாரு கோமதி, உனக்காக 2 புடவை வாங்கி வந்தேன், உனக்கு பிடித்திருக்கிறதா என்றான். இதை கேட்டதும் சட்டென்று கோமதியின் முகம் சுருங்கியது. அவள் வெறுப்படைந்த குரலில், இதெல்லாம் எனக்கு எதற்காக? உங்கள் போக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை என்றாள். ஏன் நான் வாங்கி வரக்கூடாதா? என் மனம் கேட்கவே இல்லை. உனக்கு ஏதேனும் உபகாரம் செய்தால் என் மனதுக்கு ஆறுதலாக இருக்கும் என்றான் இரக்கமான குரலில். கோமதி அவன் முகத்தை கூட ஏறிட்டு பார்க்கவில்லை. நான் உபகாரத்தை எதிர்பார்த்த நாளெல்லாம் போய்விட்டது. அப்பொழுது நீங்கள் செய்த உதவிகள்லாம் நன்றி செலுத்துகிறேன். எனக்கு இப்பொழுது உங்கள் உதவி தேவையில்லை. என் புருஷரை மிஞ்சி நான் வேறொருவருடைய உதவியை இப்பொழுது எதிர்பார்க்கவே இல்லை என்றாள்.
கணவன் தான் உதவி செய்ய வேண்டும் என்பது உண்டா? உனக்கு ஒரு சகோதரனைப் போல என்னை நினைத்து என் உதவிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்றான். சகோதரனா? சகோதரன் என்ற எண்ணம் திடீரென்று மனதிலே முளைத்து விடுமா? வேண்டும் என்று போலித்தனமாக மனதிலே நினைத்து கொண்டு விட முடியுமா? அவரை விதை போட்டால் கொடி கிளம்பிய பின் இது துவரை என்றால் உலகம் ஒப்புக்கொள்ளுமா? சிறு குழந்தையிலிருந்து நாம் எப்படி பழகினோம் என்பதை மறந்துவிட முடியுமா என்றாள் ஆவேசம் கொண்டவள் போல. அவள் நெஞ்சு விம்மியது. கங்காதரன் மௌனமாக உட்கார்ந்திருந்தான். ஆனால் ஒன்றும் பதில் பேச முடியவில்லை. புடவையும் மற்ற சாமான்களும் பாயிலேயே வைக்கப்பட்டிருந்தன. அவன் மெதுவாக எழுந்து வெளியில் போய்விட்டான். கோமதியின் கணவன் சபாபதி வந்தான். தாழ்வாரத்திலே பாய் விரிக்கப்பட்டு அதிலே வெற்றிலை தட்டு, புது புடவைகள், பழம், சோப்பு முதலியவைகள் வைக்கப்பட்டு இருப்பதை பார்த்தான். இவைகளெல்லாம் அவனுக்கு வியப்பை உண்டாக்கின. கோமதி என்று அதட்டும் குரலிலே கூப்பிட்டான். கோமதி அவன் எதிரிலே வந்து நின்றாள். அவள் முகம் சோபை இழந்திருந்தது. இதெல்லாம் என்ன என்று பாயில் வைக்கப்பட்டிருந்த சாமான்களை சுட்டி காட்டி கேட்டான். அவளால் பளிச்சென்று பதில் சொல்ல முடியவில்லை. தயங்கியபடியாக சொன்னாள். எங்கள் ஊரிலிருந்து ஒருவர் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார் என்றாள். ஓ, பெரிய பண்ணைக்காரரா? தெரியும் அவனை எனக்கு. திருட்டு பயல். என் பெண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொண்டு வந்து தர அவனுக்கு என்ன சம்பந்தம்? பணத்திமிர். எல்லாமே எனக்கு தெரியும். உங்களுடைய பழைய கதையை எல்லாம் நான் விசாரித்து தெரிந்து கொண்டிருக்கிறேன். நான் இல்லாத பொழுது இந்த வீட்டிலே நுழைய அவனுக்கு என்ன துணிச்சல்? வஞ்சனைக்காரி, எல்லாமே உன் சாகசம் என்று சொல்லி ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு, நான் தெரியாத்தனமாக உன்னை கல்யாணம் செய்து கொண்டு விட்டேன். இனி உன் முகத்திலேயே விழிக்கவே மாட்டேன். நான் சாகப் போகிறேன். ஆமாம், இனிமேல் செத்து விடுவதுதான் நல்லது என்று சொல்லிவிட்டு சட்டென்று வெளியில் போய்விட்டான். கோமதி நின்ற இடத்திலேயே சிலை போல நின்று விட்டாள். அவள் இருதயமே நின்றுவிடும் போல இருந்தது. கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருகியது. அன்று சென்றவன் தான் சபாபதி. எங்கு சென்றான் என்றே தெரியவில்லை. கோமதி துயர தீயிடை விழுந்து துடியாய் துடித்து கொண்டு இருந்தாள். ஒரு வாரம் சென்ற பின் ஒரு நாள் யாரோ ஒருவன் கோமதியிடம் வந்து அவளுடைய கணவன் ஓட்டிச் சென்ற கார் ஏதோ ஒரு மரத்திலே மோதியதால் அவனுக்கு படுகாயம் ஏற்பட்டு உடனே உயிரும் இழந்து விட்டான் என்ற துயர செய்தியை சொன்னான். இதை கேட்டதும் கோமதி கால்கள் தள்ளாட மூர்ச்சித்து கீழே விழுந்து விட்டாள். துயரமும் துக்கமும் அவளை பொறுத்தவரையிலும் கரையற்ற கடலாகி விட்டது. கோமதியின் கணவன் கார் விபத்தில் இறந்த செய்தியை மறுநாள் கங்காதரன் அறிந்தான். இந்த செய்தியை கேட்டதும் துடியாக துடித்து கொண்டு வண்டியை பூட்டச் சொல்லி அதிலே ஏறிக்கொண்டு குடவாசலை நோக்கி ஓட்டச் சொன்னான். வண்டி அதிவேகமாக குடவாசலை நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது எதிரிலே வந்த மனிதன் ஒருவன் கையமர்த்தி வண்டியை நிறுத்தினான். வண்டியும் நின்றது. அந்த மனிதன் கையிலே துணி மூட்டை ஒன்று இருந்தது. நீங்கள் தானே சிறுகுடி பெரிய பண்ணை முதலாளி என்றான். கங்காதரன் ஆமாம் என்றான்.
அந்த மனிதன் என் கையில் இருந்த மூட்டையை வண்டியிலே வைத்துவிட்டு, நேற்று கார் மரத்திலே மோதினதாலே டிரைவர் சபாபதி பிள்ளை இறந்து விட்டாரே தெரியுமா என்றான். தெரியும், ஏன் என்றான் கங்காதரன். அவருடைய சம்சாரம் இந்த மூட்டையை உங்களிடம் பத்திரமாக கொடுக்க சொன்னாங்க என்றான். இது என்ன என்றான் கங்காதரன். எனக்கு என்னங்க தெரியும், நீங்களே பாருங்க என்றான் அந்த மனிதன். கங்காதரன் மூட்டையை பிரித்து பார்த்தான். அதிலே 2 சேலை, ரவிக்கை, சில நகைகள், பணம் எல்லாமே இருந்தன. இவைகளை பார்த்ததும் அவன் துள்ளி குதித்தான். அவள் எங்கே என்று கேட்டான். அந்த அம்மா வீடு வாசலை எல்லாம் விட்டுட்டு எங்கேயோ போயிடுச்சு. போகும்போதுதான் இதை என்னிடம் கொடுத்து உங்களிடம் தவறாமல் கொடுத்துட சொன்னாங்க. அதில் ஒரு கடுதாசி கூட எழுதி வச்சிருக்குது என்றான். கங்காதரன் பதட்டத்துடன் கடிதத்தை தேடினான். ஒரு புடவையின் மடிப்புக்குள்ளே ஒரு துண்டு கடிதம் எழுதி வைக்கப்பட்டு இருந்தது. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது? மனம் குலைந்த ஒரு பெண்ணின் கையெழுத்து எப்படி இருக்கும்? ஒவ்வொரு எழுத்தும் மன போராட்டத்துடன் எழுதப்பட்டு இருக்கிறது என்பது ஒழுங்கின்றி எழுதப்பட்டு இருந்த எழுத்துக்களிலிருந்து தெரிந்தது. உங்கள் உபச்சாரம் எனக்கு எவ்வளவு நன்மையை உண்டாக்கியது என்பதை நீங்கள் இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். இதற்காக நான் எப்படி நன்றி செலுத்த முடியும்? உங்களை கடவுள் மன்னித்து காப்பாற்றட்டும். நீங்கள் சிந்தித்தோ சிந்தியாமலோ செய்த விபரீதமான உபகாரங்களினால் ஒரு பெண்ணின் கதி என்னவாயிற்று என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதும். அன்பு கொடியின் அடி வேரை கிள்ளிவிட்டு அதற்கு வெந்நீர் பாய்ச்சி வளர்க்க பாடுபடுவது போல தான் இருந்தது உங்களது உபகாரமும் உபச்சாரமும். என்னை பற்றிய கவலை இன்றுடன் உங்களுக்கு ஒளிந்துவிட வேண்டும் என்பதற்காக நான் திக்கு திசை தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறேன் கோமதி. அவன் அந்த கடிதத்தை தன்னை ஒரு விதமாக சமாளித்து கொண்டு படித்து முடித்தான். அதிலே எழுதப்பட்டிருந்த ஒவ்வொரு வார்த்தையும் அவன் ஹிருதயத்தில் ஒன்றுக்கு பின் ஒன்றாக கூரிய முட்களை ஏற்றுவது போலத்தான் இருந்தது. அவன் உள்ளமும் உடலும் நடுங்கியது. ஒரு பெண்ணின் வாழ்வை கெடுத்த மகா பாதகத்தை அவன் செய்துவிட்டான். அவளுக்கு ஏற்பட்ட துர்பாகியத்துக்கு தானே பொறுப்பாளி என்பதை அப்பொழுது அவன் உணர்ந்து விட்டான். அவன் அவளுக்கு வேண்டுமென்றே தீங்கு இழைத்தானா, அறிந்தே பிழை செய்தானா? எப்படி இருந்தால் என்ன, அவள் இன்று திக்கற்ற அனாதையாகி எங்கேயோ திண்டாடுகிறாள் என்றால் அதற்கு காரணம் அவன்தான் என்பதை அவன் மனமே எடுத்து சொல்லியது. அவன் மனசாட்சிக்கே சமாதானம் சொல்ல முடியாத நிலையிலே அவன் இருந்தான். தன் மனசாட்சிக்கு எதிரே தன்னை ஒரு மனிதனாக்கி கொள்ளும் சக்தி அவனுக்கு இல்லை. இன்று கங்காதரன் மனிதனாகத்தான் உலகிலே வாழ்ந்து வருகிறான். ஆனால் அவன் வாழ்விலே எப்படிப்பட்ட நிரந்தரமான இருள் சூழ்ந்து இருக்கிறது என்பது அவனுக்குத்தான் தெரியும். அன்பானவர்களே, கோபாலன் அவர்கள் எழுதிய விபரீத உபச்சாரம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.